மூலகம் போற்றும் மென்மையான யாவும் எங்கள் தேவராஜா, தங்கமான ராஜா, நீ எங்கள் தேவராஜா, தங்கமான ராஜா. மூலகம் போற்றும் மென்மையான யாவும் எங்கள் தேவராஜா, தங்கமான ராஜா, நீ எங்கள் தேவராஜா, தங்கமான ராஜா. மூலகம் போற்றும் மென்மையான யாவும் எங்கள் தேவராஜா, தங்கமான ராஜா, நீ எங்கள் தேவராஜா, தங்கமான ராஜா. நாட்டியமாட நாங்கள் பிறந்தோம், மூலகம் போற்றும் மென்மையான யாவும் எங்கள் தேவராஜா, தங்கமான ராஜா, நீ எங்கள் தேவராஜா, தங்கமான ராஜா.
எல்லாம் ஏந்து உக்காந்து விஷயங்க. அவனாலே சிரிப்பு அடக்க முடியல பாவம். குத்திட்டு இருக்கிறான் போல.
இந்த தேவ சபை நாட்டியப்படக்கூடிய நாட்டிய மாதர்களே, நீங்கள் அனைவருமே சுகமாக வாழ வேண்டும். எழுந்திருங்க, எழுந்திருங்க.
வெட்டுவேன் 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 வெட்டுவேன்.
வெட்டுவேன், வெட்டுவேன்.
வரலன்னா நாடகமே இல்லை போல.
தேவேந்திர பூபதி கைத்து வெட்டுவேன்.
என் கைத்து ஏன்டா வெட்டுற நீ?
வரம் குத்தம் தான் ஃபர்ஸ்ட் கை வைக்கணும்.
தீட்டிய மரத்தில் தான் கூறி பார்த்து பேச வேண்டும்.
ஊர் பார்க்கணும்.
வாங்கடா எங்க, டேய் வாடா வாடா.
ஐயோ ஓ
ஏண்டா நானும் என்னுடைய மாமா, அதாவது நாட்டிய மாதர்கள் அனைவரும் என்னை வணங்கிக் கொண்டிருக்கிறீர்கள்.
ஆமா.
நீங்கள் இருவரும் இந்த இடத்துல என்ன செய்றீங்க?
ஏ ஐயா உலகடம் போடுறோம், உலகடம்.
உலகடமா?
ஆமா.
ஏண்டா டேய், பூலோகத்துலதான் உலகடம் போடுவாங்க.
ஏ ஆமா.
நீங்க இருவரும் தேவலோகமே வந்துட்டீங்களா?
தேவலோகத்திலிருந்து பூலோகத்துக்கு ஆகி போயிடுச்சு.
என்னன்னு
தேவேந்திர பூபதி சாமான் மச்சி ஆயிடுச்சு.
என்ன
ஏ வஜ்ராயுதம்
உன் சாமான் மச்சி ஆயிடுச்சு.
வஜ்ராயுதம்டா?
அதே வஜ்ராயுதம்
வஜ்ராயுதம்.
ஏ ஆ
நேரா வந்தோம். என் மச்சான் கறி அள்ளி கொட்டி உலகட போட்டான் பார்.
ஏ கத்திய
அப்படியே எடுத்து சொருவுன சாமா நெருப்பு அப்படியே கன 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 ஏச்சு பாரு, அப்படியே கூறு பாய்ச்சு பாரு.
ஏ கத்திய காய வச்சு கூறு பாசிக்கிற.
ஏன்னா
நான் என்ன சொல்றேன், கத்திய காய வச்சு கூறு பாசாத, முதல்ல உன் உடம்புக்கு கூறு பாசு.
ஏய்
ஏன்னா
எப்படி பாரு, அடியும் தெரியல முனையும் தெரியல, கட்சி போட்ட புளியாங்கட்ட சாதனமா நிக்கிறான் பாரு, கூறு பாசுறான். ஏய் வாடா இங்க.
ஏ ஆட்டோ
நாட்டிய மாதிரி வந்து விட்டார்கள். சிறப்பான முறையில் நாட்டு நிகழ்ச்சி ஏற்பாடு ஆகட்டும்.
வணக்கம் பெரியவரே.
இல்ல பெரிய வரியாக்குதியா நீ அத்து மாய கோழிக்கறி பேட்டு துண்ப துணு வாழை பயத்து உச்சி வைக்கணும் போ.
ஆ ஆ டேய்
என்னடி அக்கா வந்துக்கிறாங்கடா.
அப்படி கிடையாதுடா, சப்பாங்க சப்பாங்கடா. டேய், அது பெரிய வெறியாகுது. அதை அறுத்து அப்படியே கடாயில போட்டு அட பெரட்டி அப்படியே சாப்பிட்டா அவ்வளவு ஒரு ருசியா இருக்கும். டேய், லக்காடிக்கு லைத்து விடவே பாடிக்கு பல்பு விடவே கூறுக்கடை கொக்கடு. ஆடா லக்காடிக்கு லைத்து விடவே அடா முட்டைக்கு மட்டை இருக்க பொட்டை பையா. ரைட்ல விட்டா லெஃப்ட்ல விடா, லெஃப்ட்ல விட்டா ரைட்ல விட. யாருடா? ஏய் அடா உங்க அம்மா, ஏய் யாருடா?
ஐயோ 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 ஐயோ, ஏன் கல்யாண சாமா போச்சு.
டேய் டேய் என்னதுடா?
அடிச்சோட முண்டை
ஏய்
என் கல்யாண சாமா போச்சு.
என்னதுடா?
என் பொண்டாடி கூட நான் பதில் சொல்லிடுனே,
வேற யாருக்கு சொல்லலாம்?
என் மாமியாளுக்கு பதில் சொல்ல முடியாது.
எதுக்குடா?
என் மாமியாளுக்கு ரெண்டு வருஷம் போக்கி போட்டுக்கிறேன்டியம்மா.
என்னத்த
என் கல்யாண சாமான்ட்ட உள்ள தூங்குது.
எங்க இருக்குது சாமா? நீ என்னடா சொல்ற? எனக்கு பயமா இருக்குதுடா.
அம்மா எங்க மாமியார் வெள்ளி அண்ணா கல்யாணம் சீர் வச்சா போட்டாங்க, அது அந்த மீந்து போச்சுமா. சரி நீ பேசி நீ பேசிக்கிட்டே இருக்கிறியா?
டேய் டேய் வெள்ளி ஐ போனா எங்க போன போன மென்னுடுவா அப்படியே மென்னு.
சொல்லுமா.
வெள்ளி அருணா கோடி அறுத்துக்கொண்டுக்கா இவ்வளவு அலப்பறை பண்ற.
ஏன்னா வேற என்ன கூட
நான் கூட வேற என்னமா அறுத்துக்கிட்டு கீழே ஊந்து போச்சா காட்டி நடத்துக்கிறேன்டா. டேய்
எப்படி யாராவது போய்
அருண்டா
அம்மா என்ன சனிக்கு வந்துக்கிறாங்க நான் தெரியல.
எங்க வந்துக்கிற அன்னைக்கியா?
ஏம்மா நீ பேசிக்கிட்டே இருக்கியா? கொட்டா உள்ள டீ வந்து கொஞ்சம் குடிச்சிட்டு வந்து வாடி வாடி அம்மா.
என் கூட தான் பேசிக்கிற.
ஆமா
கொட்டாவுல டீ வந்தது நீ நீ எப்ப பார்த்த?
எத்து போனாரு அப்படி
யாரு யாரு நீ எப்ப பார்த்த? டேய்
சட்டி சாத்து நான் பாலை குடிச்சிடும் நானு.
வாடா பொட்ட. டேய் அம்மா நான் யாரு என்ன என் பேக்ரவுண்ட் தெரியாது, நீ என்கிட்ட பேசுகிற?
ஏம்மா நான் பார்க்காத பேக்ரவுண்ட் நூத்தி எழுபது ரூபா.
பாடுற நீ வந்து பொட்டை.
போடி.
டேய் அம்மா, நான் யார் தெரியுமா?
அம்மா யாரு?
செஞ்சிலே பச்சை பொறுக்கிடா, பச்சை பொறுக்கி.
யா காஞ்சா பொறுக்க மாட்டியா? பச்சை போய்க்கிட்டு
டேய், நான் செஞ்சிலே ரவுடின்னு சொன்னடா பொட்டே.
உனக்கு மிச்சமான ரவுடி கம்முன்னு உக்காந்துக்கிறாங்க.
யாரு?
நான் உசிப்பு விட்டுனா வச்சுக்கோ, வெக்க போற வெக்க போற பெறாயிரம் மாதிரி பெறாய் வாங்க.
ஆ எங்கடா பேராய்வாங்க? டேய், என்ன அப்படிலாம் என்ன பேசக்கூடாதுடா.
என்னடி
அப்படிலாம் பேசுனா எனக்கு கோபம் வரும் தானே.
கீச்சு டைனிங் முடிச்சு வந்துக்கிறியா?
டேய், அப்படிலாம் சொல்லாதடா. ஏ டாபரி,
ஏ தேவனியா,
ஏ டாபரி,
ஏ தேவனியா,
ஏ டாபரி,
ஏ போடி தேவனியா,
யாரு என்ன வார்த்தை
தேவர்க்கெல்லாம் அடியால்
என்ன வார்த்தை பேசுகிறா?
குள்ளு தேவனியா கட்டா குள்ளு குள்ளு போன காஞ்சிக்கிற இறங்கி செஞ்சிரும்.
டேய்
நான் அதுக்கப்புறம்
நாத்த செய்.
அவன் கால அவன் கால யார் சோத்து முடக்கிறீங்க?
டேய், தேவருக்கெல்லாம் அடியால் தேவலோகத்திலே நாட்டிய மாதர்கள் அவர்கள்.
நான் யாரப்பா? அப்ப நான் மட்டும் உனக்கு பிடிக்கல, அவன் மட்டும் பிடிச்சிதா?
நீ பட்ட.
நான் பாடி நான் வரமாட்டேன்.
சரி சரி வா, நீ நானும் செய்யலவா, நீ நானும் செய்யலவா.
செய்யலாமான்னு கேட்கல, இப்ப செய்யக்கூடாது.
வேற ஆட்டாட்டு ஆ ஆ
நைட்டு ஆட்டாட்டி கோயில் வஞ்சியில வேலை ஏறன உடனே எல்லாம் தூங்கிடுவாங்க. அப்ப செய்யலாம். செய் ராஜா, செய் செய் ராஜா, செய் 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 செய்.
டே பொட்ட, எல்லாரும் தூங்குறாங்களோ இல்லையோ, ஒரு நாற்பது ரூபாய் முப்பது ரூபாய் எத்தனை ரூபாய் கடையில வாங்கி துணுப்புட்டு முக்கோடு போட்டுக்கின்னு இப்படி தூங்குற மொத போட்ட பையன் நீதான்.
பழம் பழம் அடிச்சு சூத்துக்கு செய்ய உடம்பு போயிட்டு இருக்குது, அசந்து போச்சு.
ஏண்டா நீ அடி வாங்குறதுக்குன்னு போறதவன், நாங்க அடிக்கிறதுக்குன்னு போறதவங்க.
ஆ ஆமா ஆமா. அப்ப உங்க அப்பா அம்மா தான் உன்னை ஒரிஜினல் பார்த்து போட என்ன பாடி கடை வச்சுக்கிறாங்களா? ஆ ஓ நான் போன வரணும் போந்த, நீ யாருக்கு வந்த?
ஏய், நீ யாருக்கு பிறந்த? இனி யாருக்கு பிறந்த? ஒருவருக்கு பிறக்கல. நீ நீ என்ன பண்ணணும்னா சந்தவாசல் சேட்டுக்கு பிறந்தன்னு தான் சொல்லணும்.
ஏ ஆமா ஆமா, சேட்டுக்கு வந்துக்கிற, நீ யாருக்கு வந்துக்கிற?
எப்படி சொல்லணும்? டேய், நான் எங்க அப்பாவுக்கு பிறந்தேன்.
அப்ப நாங்களும் என்ன சென ஊச்சி போட்டு ஹெல்த் போட்டு ஐயோ ஐயோ நல்லா வாய் ஈயன்றடி.
தெரியலையே, உங்க அம்மா கேட்டாதான் தெரியாது.
அப்படியே என்னடி என்ன என்ன
சரி, அந்த கதையெல்லாம் நம்மளுக்கு எதுக்கு? டேய், நான் என்னை பார்த்து அப்படி சொல்லலாமா? நான் யாரு? உத்தமி ஓ சக்தி பத்தினி படவிட்டாடா.
பொன்னியம்மா தாயே, இவ உத்தமி ஓம் சக்தி பத்தினி பணமட்டா சொல்றாளே, நீ கோயிலுல தான் உக்காந்துக்கிறியோ, இல்ல நீ தேர் மேல தான் உக்காந்துக்கிறியோ, இல்ல நீ லீவ் போட்டு ஏறி வேலைக்கு போய்க்கிறியோ?
ஏண்டா அவ குடும்பம் ஏறி வேலைக்கு போறா?
இரு இரு ஒரு நிமிஷம் பாட்டியா, நான் பச்சை வாட்டுமா வாய் மாட்டு வரேன் போறேன். எங்க அம்மா கொளுத்துறாங்க பக்கலாம், வா ஏறிப்பா.
ஏண்டா நான் பச்சை வாழை மட்டும் கொளுத்துனா கொழுது எரியாதா?
ஏன் என்ன அப்படியே எரிஞ்சுது சொல்லாத, நாங்க பார்த்துருந்தாங்க அதை எரித்தேன்.
அப்படியே கொழுது விட்டு எரியுடா. டேய், அது மட்டும் கிடையாது.
ஏமா
நேத்து முந்தானே என்ன ஊர்ல நாடகம் ஆடணும்?
மோர்ன கிராமத்துல மோர்ன கிராமம் மோந்துக்கிறீங்க.
ஏய், நீ தானே மோருன்னு சொன்ன.
ஆ மோரண கிராமம்னு சொன்னேன் நானு.
ஓ, மோரின கிராமமா?
ஆமா,
அங்க என்ன கதை போட்டாங்க?
நல்லா தங்கம் போட்டோம்.
நீ என்ன வேஷம் ஆடின?
நான் பப்புன சைலன்ஸ்.
நான் என்ன வேஷம் ஆடின?
அட சட்டாபி மவுத்து இவ்வளவு போட்டு நவுத்துற ஏந்து போடா.
யார் ராஜா?
யார் போட்டு நவுத்துறேன்? எங்க
அந்த குழந்தை அழுவுது. அதுக்கு தான் அவன் நவுத்து மாட்டான், உன்னை இல்ல நான் நவுத்துட்டா.
நவுத்துறேன்? எங்க நவுத்துறேன்? எங்க நவுத்துறேன்?
நீ இப்படியே காமிச்சுதான் பாலை குடிச்சு போடுவேன் நானு.
எங்கடா இருக்குது? எங்க இருக்குது? ஏய்,
அப்படியே ஒண்ணுங்கிற பப்பு மேல நடிக்கிறீங்கடி எல்லாம். நான் தான் பாத்துக்கிட்டு தானே உள்ள நடக்குது.
ஆ ஏன் தத்த பாக்குறேன்?
ஏய், நீ வராத, மூத்து கீச்சுருவோம் உன்னை.
ஐயோ, என்னடா அவனா உனக்கு ஆக மாட்டேங்குது?
அவன் என்ன குறுக்கு பேசுறான், அவன் தகுந்த ஏய்.
ஏய், நல்ல தங்க நாடகம் போட்டோம்.
ஆமா, நான் பப்புனு சாணேன், நீ அலங்காரி தேவடிய வாசம் போட்டேன்.
நீ என்ன வேஷம் ஆடின? நான் என்ன வேஷம் ஆடினேன்? Only name, no background.
Background பேக்ரவுண்ட் பிச்சை தான் நல்லா இருக்காது.
அம்மாக்கு அது பிடிக்காது. நீ பிச்சை எடுக்கலாம்.
அதான் பிச்சை நான் போய் எடுக்கிறேன், நீங்க எடுக்காத, நான் எடுக்கிறேன் பிச்சை.
ஏய், நோ பேக்ரவுண்ட்னு சொன்னேன்.
ஏம்மா அடடே, ஏ ஆமா
அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, அம்மா நான் அங்க அழகாரி வேஷம் ஆடல, என் நாத்தனார் வீட்டு பசங்க வராங்க சொல்லிட்டு அடுப்புல வெறவ சொருவிட்டு நாம பத்த வைக்க நான் எப்படி குனிஞ்சே ரெண்டு காலையும் விரிச்சு வச்சு அம்மா நான் எப்படி குதிரை
சொல்லிட்டு சொல்லிட்டு வச்சு என்னடா?
அடப்பாய்தோ, ஒரே சிக்கன் ரைஸ்டா, மறக்க முடியாதுடா.
எங்க வைக்கிற? எங்கடா வைக்கிற வாயா? எங்க எங்க வைக்கிறா?
ஓ,
ஆன்ஸ் போட்டுக்கிறாரு. ஏன்பா ஆன்ஸ் போட்டு எங்கேயாச்சும் போய் பாரு.
ஐயோ, அவன் அடி வாங்க மாட்டான், நீ வார்த்தை
ஏய், நம்ம ரெண்டு பேரும் முன்னாடி குதிக்கிறோம், அவன் பின்னாடி வாங்கிக்கிறான்.
லைட்டா.
அவன் வெளி வர திருப்பி உள்ளுக்கு அனுப்புறான்.
அத உள்ளுக்கு அனுப்புறேன், உள்ளுக்கு உள்ளுக்கு.
எங்க அனுப்புறா? போட்ட பையா.
ஏம்மா ஆச்சம்மா,
டேய், இப்படியே நீ என்கிட்ட பேசுறது வச்சுக்க, நான் உன்னை வச்சு செய்வேன்டா.
நான் வைக்காம செய்வேன். நீ தான் சொல்ல வைக்காம செய்வேன்.
நான் கை வச்சு செய்வேன்னு சொன்னேன்.
நான் கை வைக்காம செய்வேன்னு சொன்னேன்.
சீக்கோட அப்பாலே.
அப்படி போடி, அப்படி ஒட்டுமே நடிக்கிறாங்க பாரு. நான் தான் கொட்டாவில பாத்துக்கிறேன்.
ஏய் ஏய் ஏய், அதோட அதோட வாய் மூடு, வாய் மூடு.
எடுக்கத்தோ வைக்கத்தோ காய வைக்கத்தோ.
அப்படின்னு அவன் தான் பேசிக்கிறான், நீ கம்முனு இருக்கிற.
ஏம்மா
இல்ல இல்ல, சொல்றதுல
அவர் அடியாது.
பொள்ளாச்சி மலர் ரோட்டிலே ஒரு பொண்ணு பாரு தோப்பிலே.